Hi friends, welcome barathi kannamma. இன்னைக்கு எபிசோட்ல வந்த சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். பாரதி பார்க்கறதுக்காக அகிலன், அஞ்சலி, சௌந்தர்யா மூணு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. கணபதிட்ட பாரதி இப்ப எப்படி இருக்கிறான் அப்படின்னு சௌந்தர்யா கேக்குறாங்க. டாக்டர் எதுவுமே சொல்லலமா, ட்ரீட்மெண்ட் தான் உள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு கணபதி. என் பிள்ளைக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. அப்ப நர்ஸ் வெளியில வராங்க. பாரதி கண் முழிச்சிட்டானா, இப்ப எப்படி இருக்கிறான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல டாக்டர் வெளியில வராரு. நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க அப்படின்னு நர்ஸ் சொல்லிடுறாங்க. டாக்டர்கிட்ட இப்போ பாரதியை பத்தி விசாரிக்கிறாங்க சௌந்தர்யா. டாக்டர் சொல்றாரு, பாரதிக்கு பின்னந்தலையில அடிபட்டிருந்துச்சு, பயங்கரமா பிளட் லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவருக்கு மூளையில போற நரம்புல சின்னதா கிளாட் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவர் இன்னும் டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு டாக்டர். பாரதிக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு டாக்டர். எப்ப சரி பண்ணுவீங்க அப்படின்னு சௌந்தர்யா கேக்குறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போயிடுறாரு. அகிலன் கணபதிட்ட பாரதிக்கு அடிப்பட்ட விஷயம் அன்னைக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. கணபதி சொல்றாங்க, பாரதிக்கு அடிப்பட்ட டைம்ல கண்ணம்மா பக்கத்துல தான் இருந்தா, நான் அவசரமா பக்கத்துல இருக்க கார்ல பாரதி கூப்பிட்டுட்டு வந்துட்டேன், வான்னு நானும் கூப்பிடல, வரட்டுமான்னு கண்ணம்மாவும் கேட்கல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்து ஹாஸ்பிட்டல் அண்ணி பார்க்கவே வரலையா அப்படின்னு அகிலன் கேக்குறாரு. கண்ணம்மா வரல அப்படின்னு சொல்றாரு கணபதி. அடுத்ததா இப்போ ஹேமாவை பார்த்து பேசுறதுக்காக லட்சுமியும் பூஜாவும் போறாங்க. அப்பாக்கு அடிபட்டிருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உனக்கு அப்பாவை போய் பார்க்கணும்னு தோணலையா, உனக்கு என்ன இன்னும் அவ்வளவு கோபமா அப்படின்னு கேக்குறாங்க லட்சுமி. பூஜா ஹேமாட்ட சொல்றாங்க, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா உன்ட்ட அப்படின்னு கேக்குறாங்க. என்னோட அப்பா எங்க இருக்காருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு பூஜா கேக்குறாங்க. ஹேமா சொல்றாங்க, தெரியுமே, தாத்தாவும் பெரியம்மாவும் சொல்லியிருக்கிறாங்க, அவர் ஃபாரின்ல தானே இருக்கிறாரு அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. என்னோட அப்பா ஃபாரின்ல இல்ல, அவர் செத்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு பூஜா சொல்றாங்க. என்ன சொல்ற பூஜா அப்படின்னு ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. எனக்கு சின்ன வயசா இருக்கிறப்ப அப்பா துபாயில வேலை பார்த்துட்டு இருந்தாரா, அப்பவே அப்பா இறந்துட்டாரா, அவரோட பாடி கூட இங்க கொண்டு வரலையா அப்படின்னு சொல்றாங்க பூஜா. அப்பா இறந்தது கூட தெரியாம அப்பா எப்ப வருவாருன்னு கேட்டு நான் அழுதுட்டே இருந்தேனா அப்படின்னு சொல்றாங்க பூஜா. அதனால அம்மா அப்பா ஃபாரின்ல இருக்கிறாங்க அப்படின்னு என்கிட்ட பொய் சொல்லி சமாதானப்படுத்தினாங்களா அப்படின்னு சொல்றாங்க பூஜா. விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தாத்தா இந்த உண்மையை என்கிட்ட சொல்லிட்டாரு, ஆனா எனக்கு இந்த உண்மை தெரியுன்ற விஷயம் அம்மாக்கு இன்ன வரைக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க பூஜா. அம்மாக்கு தெரிஞ்சா அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்றதுக்காக நான் சொல்லவே இல்லை அப்படின்னு பூஜா சொல்றாங்க. எனக்கு அப்பா வேணும்னு நினைச்சா கூட அவர் எனக்கு இனிமே கிடைக்க மாட்டாரு அப்படின்னு பூஜா சொல்லி அழுறாங்க. எனக்கும் அப்பா என்கிட்ட சந்தோஷமா விளையாடணும், என்னை தூக்கி கொஞ்சணும் அப்படின்னு ஆசை இருக்கு, ஆனா அது இனிமே நடக்கவே செய்யாது அப்படின்னு பூஜா சொல்றாங்க. ஹேமாட்ட சொல்றாங்க பூஜா, ஆனா உன்னோட அப்பா உன் பக்கத்துலயே தான் இருக்கிறாரு, உன் மேல ரொம்ப பாசமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் உன்கிட்ட பேச வரப்ப கூட நீ அவர்கிட்ட வெறுப்பாதான் நடந்துக்கிற ஹேமா அப்படின்னு சொல்றாங்க பூஜா. அப்பா பக்கத்துல இருக்கிறப்ப உனக்கு அவரோட அருமை தெரியல அப்படின்னு சொல்றாங்க பூஜா. லட்சுமி சொல்றாங்க, ஒரு அப்பானா எவ்வளவு ஸ்பெஷல், அவரோட அருமை என்னன்னு இதுக்கு மேல யாராலையும் விளக்கமா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமும் நீ அப்பா மேல கோபமா இருந்தா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க லட்சுமி. இதுக்கிடையில கண்ணம்மாவுக்கு பாரதி ஞாபகமாவே இருக்கு.
பாரதி இந்த ஊருக்கு வந்தது, உண்ணாவிரதம் இருந்தது, கண்ணம்மாவுக்காக குஸ்தி சண்டை போட்டது எல்லாமே மறுபடியும் ஞாபகம் வந்துட்டே இருக்கு. லட்சுமி இப்போ கண்ணம்மாவை பார்த்து பேசுறதுக்காக வராங்க. ஒரு விஷயம் நான் உன்கிட்ட கேட்பேம்மா, ஆனா நீ என் மேல கோபப்படக்கூடாதுமா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. எனக்கு அப்பாவை பார்க்கணும் போல இருக்குமா, அவருக்கு அடிபட்டதுன்னு தெரிஞ்சதுல இருந்து எனக்கு அவர் கூடவே இருக்கணும்னு தோணுதுமா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. அப்பாக்கு நான் வந்திருக்கிறேன்னு தெரிஞ்சா போதும், என்னோட வாய்ஸ் கேட்டா கூட போதும், அவருக்கு குணமாயிருமா அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. ஹேமாவும் இப்போ அங்க வராங்க. அப்பா மேல எனக்கு கோபம் இருந்தது உண்மைதாமா அப்படின்னு சொல்றாங்க. அவரை பார்க்கவே கூடாது, பேசவே கூடாதுன்னுலாம் நினைச்சிருக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாங்க. நான் அவருக்கு அடிபட்டது தெரிஞ்ச உடனே எனக்கு அவர் மேல இருந்த கோபம் எல்லாமே போயிருச்சுமா அப்படின்னு ஹேமா சொல்றாங்க. அவர் என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாருன்னு தெரியுமாமா அப்படின்னு சொல்றாங்க. சின்னதா ஒரு காய்ச்சல் வந்தா கூட என் பக்கத்துலயே உட்காந்து என்னை கவனிச்சு பாருமா அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. இன்னைக்கு அவருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கூட நான் இன்னும் அவரை போய் பார்க்காம இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி ஹேமா அழுறாங்க. அவ போய் பாக்குறதுக்கு என்ன அலோ பண்ணுமா, வேணான்னு மட்டும் சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லி ஹேமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி போலாம் அப்படின்னு கண்ணம்மா சொல்லிடுறாங்க. தாமரை இப்ப அவங்க வராங்க. குழந்தைங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் கண்ணம்மா, எங்க நீ வேணான்னு சொல்லிடுவியோ அப்படின்னு நான் பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் அவரை பார்க்கணும்னு தான் தோணிட்டு இருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. நானும் ஹாஸ்பிட்டல் போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு தாமரை சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு கோவிலுக்கு போறாங்க. லட்சுமி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, என்னோட அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, என்னோட அம்மாவோட மனசு கூடிய சீக்கிரமாவே மாறணும், நாங்க எல்லாரும் சந்தோஷமா சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அம்மா இப்போ சாமிகிட்ட வேண்டிக்கிறாங்க, அப்பா மேல எனக்கு ஃபர்ஸ்ட் கோபம் இருந்துச்சுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கிறாரு அப்படின்னு கேள்விப்பட்டதும் அவர் மேல இருந்த கோபம் எல்லாமே எனக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னோட டேடிக்கு சீக்கிரமா குணமாயிரணும், அவர் சீக்கிரமா கண் முழிச்சிடணும், எப்போதும் எங்க கூடவே இருக்கணும், நாங்க எல்லாருமே சந்தோஷமா சேர்ந்து வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கண்ணம்மாவும் இப்போ சாமிகிட்ட வேண்டிக்கிறாங்க, டாக்டருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவர் சீக்கிரமா கண் முழிச்சு பார்க்கணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலரா சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.